பாதாளம் ஏழுருவம் முளைத்தெழுந்தது. பாதாளம் அதனுடைய இப்போ சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா அந்த கீழ் போர்ஷன் டேப்பராக பூமிக்குள்ளே போயிருக்கும். சில இடங்களில் எவ்வளோ தூரம் அது போயிருக்குன்னு சொல்ல முடியாது. சுயம்புவாக இருக்கிற சிவலிங்கம் எத்தனை தூரம் அது போயிருக்கும் என்று தெரியாது. ஏன்னா சுயம்புவை அவங்க டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. அப்படி சுயம்பு மூர்த்தம். இங்கே சொல்றாரு, பாதாளம் ஏழு உருவம் முளைத்தெழுந்தது அவ்லிங்கம் படிவம் தன்னுள் ஆதாரமாக அமர்ந்த அவர் செய்தது தான் இந்த 64 விளையாடல்கள். இந்த சோமசுந்தரன் செய்தது தான் இந்த 64 விளையாடல்கள். போதானந்தன் பெருமை நம்குரவன் மொழிப்படியே புகன்றோம். இதைத்தான் அகத்தியன் முருகப்பெருமானிடமிருந்து கேட்டு தெரிந்து கொண்டு தன்னுடைய முனிவர்களுக்கு சொன்னான். அதைத்தான் நான் உங்களுக்கு 64 விளையாடல்களையும் சொல்லப்போகிறேன் என்று பரஞ்சோதியார் படிக்கிறவர்களுக்கு சொல்லுகிறார். அடியேன் இங்கே கேட்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன். இந்த பாதாளம் ஏழு உருவம் முளைத்தெழுந்த அந்த சோமசுந்தரன் செய்த 64 திருவிளையாடல்கள் கேட்பவர்களுடைய பிணி வறுமை வினை யாவையும் தீர்ந்து நிற்கும் என்று முருகப்பெருமானே தன்னுடைய மொழியினாலே அகத்தியனுக்கு ஓத அகத்தியன் சொன்னதை இந்த திருவிளையாடல்களை நாம் தொடர்ந்து இனி வருகின்ற மாதங்களிலே கேட்க இருக்கிறோம் என்று சொல்லி மதுரை காண்டம் என்று சொல்லக்கூடிய முதல் காண்டத்தை நாம் நிறைவு செய்து இனி வருகின்ற மாதத்திலே மதுரை காண்டம் 2 நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம்.